உலகெங்கும் வாழும் தமிழ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 12 ராசி அன்பர்களுக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னென்னா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு லக்னாதிபதி. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முயற்சி செய்கிறீங்க, அந்த முயற்சி வெற்றி அடையுது அப்படின்னா அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக செவ்வாய் பங்கு இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே முயற்சி பண்ணுறாங்க. யாராவது முயற்சி பண்ணாதவங்க யாராவது இருக்காங்களா? கிடையவே கிடையாது. எல்லா முயற்சியும் வெற்றியிலவே முடியுதா அப்படின்னு பார்க்கும்போது அது நிறைய பேருக்கு சாத்தியம் இல்லாமல் இருக்குது. அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரே நாயகன் நவகிரகத்தில் யாருன்னு கேட்டால் இந்த செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ராசிலையும் பயிற்சி ஆகிறாரு. அப்போ அந்த பயிற்சி பலன் தகுந்தால் போல உங்களுடைய முயற்சிகள் இருக்கும். அதே போல அதில் ஏற்படக்கூடிய வெற்றி தோல்விகள் கண்டிப்பாக இந்த செவ்வாயினால தான் நிர்ணயிக்கப்படுது. அப்போ வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அடைவதற்கு, அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழிலில், வேலையில், அதேமாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களில், அதேமாதிரி ஒரு குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த செவ்வாயின்ற ஒரு கிரகம் மிக மிக முக்கியம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆணுக்கு உயிரணுக்கள் நல்லா இருக்கணும். அப்போ அதற்கு முக்கிய காரணமாக செவ்வாய் வகிக்கிறார். அதே போல் ஒரு பெண்ணுக்கு அந்த குழந்தை நல்லா வளர்ந்து வெளியில் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லபடியாக வெளில வரணும் அப்படின்னும் போது பார்க்கும்போது அங்கேயும் செவ்வாய் முக்கியத்துவம் இருக்கிறார். அதே போல் ஒரு முயற்சி, அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க. ஒரு இன்டர்வியூன்னும் போது ஒரு போட்டி இருக்கும், ஒரு 10 பேர் அட்டன் பண்ணுவாங்க, நீங்களும் அட்டன் பண்ணுவீங்க. அப்போ அதில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்குது. அதே போல் தொழிலில் ஒரு சிறந்த விற்பனராக இருக்கணும், ஒரு பொருளை நீங்கள் நல்லா மார்க்கெட் பண்ணணும், உங்களால் மார்க்கெட் பண்ண முடியுது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக செவ்வாய் பலமாக இருந்தால் தான் உங்களை அந்த பொருளை உங்களால் மார்க்கெட் பண்ண முடியும். ஆஃபீஸில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து, உயர் பதவி உயர் அந்தஸ்து வர்றதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஒரு ஆளுமை திறன் மிக்க மனிதராக இருக்கணும். அப்போ அங்கேயும் இந்த செவ்வாயோட முக்கியத்துவம் அதிகமாகுது. இது மாதிரி எல்லா வகையிலும் வாழ்க்கையில் அந்த செவ்வாய் முக்கியமாக இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு லக்னாதிபதியாக செவ்வாய் வருகிறார். அதனால இந்த செவ்வாயுடைய பயிற்சி பலன்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மகர ராசி அப்படின்னு சொன்னாவே அதிகமாக உழைக்கக்கூடிய நபர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். அது எந்த லெவலில் இருந்தாலும் சரி, மண்ணில் படுத்து வேலை பார்க்கணுனாலும் சரி, நல்ல நிலையிலேருந்து வேலை பார்க்கணுனாலும் சரி, அந்த உழைப்பு தான் ஒரு மூலதனமாக கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள்.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 7ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். அடுத்த 42 நாட்கள், அதாவது ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்து பெயர்ச்சி பலன் கொடுக்க போகிறார். இதில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. முதல்ல என்ன நெகட்டிவ் அப்படின்றத பார்ப்போம், அதுக்கப்புறம் பாசிட்டிவாக பார்ப்போம். ஏன்னா வாழ்க்கையில் எப்பவுமே எங்கே தப்பு நடக்கும்னு தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம லைஃப் சேஃபாக இருக்கும். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் 4ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி அவர் 8ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய மகர ராசி என்பவர்கள் இடம் சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. அப்போ அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ இடம் விற்கிறீங்க அப்படின்னா ஒரு 42 நாள் தள்ளி போடுங்க. அந்த இடம் விற்காது. இல்லை இடம் விற்கணும்னு நினச்சாலும் கம்மி ரேட்டுக்கு போகும். இல்லை சார், நான் ஒரு இடம் வாங்கலான்னு இருக்கேன், ஒரு வண்டி வாகனம் வாங்கலான்னு இருக்கேன், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை தீர்ந்து வந்துட்டுருக்கேன். ஏன்னா மகர ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு தான் வரீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நிறைய இழந்திருப்பீங்க, ஒரு வேகம் இருக்கும், நம்ம திருப்பி பழைய மாதிரி சம்பாதிச்சிடணும், பழைய மாதிரி எல்லாத்தையும் அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு வேகம் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த காலகட்டத்தில் யாராவது நான் வீடு விற்கிறேன், ஒரு இடம் விற்கிறேன், நீ வாங்கிக்க, நீ தான் வீடு இல்லாமல் இருக்க, இடம்லாம் இல்லாமல் இருக்கேன்னு சொல்லி 4 பேர் வருவாங்க. அதில் சேஃபாக இருங்க. தேவையில்லாமல் இந்த காலகட்டத்தில் இடம் விற்கிறது, வாங்கிறது, வீடு வாங்கிறது, செய்யறது பண்ணக்கூடாது. வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். வண்டி மாற்றுறது, ஒரு 2 வீலர் மாற்றுறது, ஒரு 4 வீலர் மாற்றுறதுலாம் பண்ணவே கூடாது. அதில் கண்டிப்பாக ஒரு ஏமாற்றம் வரும், ஒரு பிரச்சனை வரும். இந்த மாதத்தில் இந்த 42 நாளில் போய் ஒரு வண்டி வாங்கினீங்கன்னா லோன் கட்ட முடியாத சூழ்நிலை வரும். இடம் வாங்கினா லோன் கட்ட முடியாமல் சொல்லுவாங்க. ஏற்கனவே அப்படி தான் சார் மாட்டிட்டு பல பிரச்சனைலாம் சந்திச்சுட்டு இருக்கேன், திருப்பி இது மாதிரியா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலை இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் சேஃபாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய உடல்நலத்தில் அதிக முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுக்கணும். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு அம்மா வந்து நிறைய ஆப்போசிட்டாக இருப்பாங்க. அதனால் அம்மாவை பார்க்காம இருப்பீங்களான்னு கேட்டால் கிடையாது. அம்மா மேலே ரொம்ப அன்பு இருக்கும், இருந்தாலும் அந்த கோபம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி அம்மாவுடைய உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா அம்மாவுடைய மெடிக்கேஷன் ஏதாவது உடம்புநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் வராது. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிபி, சுகர் சம்மந்தமான பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் பிபி, சுகர் பிரச்சனை நிறைய விபத்துகளை சந்திச்சிருக்கீங்க, நிறைய ஆப்ரேஷன் சந்திச்சிருப்பீங்க. அவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும்.
யாரெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்குது, செய்யாமல் இருக்கலாம், அவங்களாம் இன்சூரன்ஸ்லாம் போட்டு வைங்க. ஏன்னா போட்டு வச்சாவது சேஃப்டியாக இருக்கலாம் அப்படின்னு சில பேருக்கு எண்ணங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை எக்ஸ்பயர் ஆகி போயிடுச்சு, அதெல்லாம் ரினியூவல்லாம் எடுத்து பார்த்துக்குங்க, செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இப்போ இந்த 8ஆம் இடத்துல இருக்கிறது இவ்வளோ நெகட்டிவ் சொன்னோம். இன்னும் சில நெகட்டிவ்ஸ் என்ன இருக்குது அப்படின்னா, யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது, பணம் வாங்கக்கூடாது. சார் என்ன சார், நான் எப்படி சார் பிஸ்னஸ் பண்ணுறது, நான் பணம் கடன் வாங்கினா தான் சார் என் பிஸ்னஸே நடக்கும். 1ஆம் தேதி சம்பளம் கொடுக்கணும் சார், 10ஆம் தேதி சம்பளம் கொடுக்கணும் சார், வாடகை கொடுக்கணும் சார், எல்லாமே கடனில் தான் ஓடிட்டுருக்கு. கடன் வாங்குங்க, அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி சூழ்நிலை அப்படி தான் சார் இருக்குது, பட் இருந்தாலும் வாங்கலாம் என்ன பண்ணுறது? ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக ரொம்ப கம்மியான தேவைக்கு வாங்கிக்கிங்க. அதிக வட்டிக்கு தயவுசெய்து வாங்காதீங்க. ஒரு பேங்க் லோன் வாங்குறீங்க, ஒரு பர்சனல் லோன் வாங்குறீங்கன்னா ஓகே, இந்த கந்து வட்டிக்கு வாங்காதீங்க. இல்லை அடுத்த மாதம் கொடுத்துடலாம், நம்ம இந்த பணம் வந்தாலும் கொடுத்துடலாம்னு நினச்சா நடக்காது. அடுத்த 42 நாளுக்கு அது நடக்கவே நடக்காது. ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாமல் கடனை வாங்கி நான் நாளைக்கு தரேன், ஒரு வாரத்தை தரேன்னு சொல்லி கமிட் பண்ணி மாட்டிக்கவும் மாட்டிக்காதீங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நீங்கள் எவ்வளோ தூரம் கமிட்மெண்ட் கொடுத்து எதையும் மீட் அவுட் பண்ண முடியாது, நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. வீடு வரைக்கும் சண்டை வந்து பிரச்சனைலாம் ஆயிருக்கும். அந்த மாதிரிலாம் கமிட்மெண்ட்லாம் கொடுக்காதீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் என்ன பாசிட்டிவ் அப்படின்னா, இந்த 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், யோகத்தையும் கொடுக்கும். எந்த மாதிரி யோகம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வர வேண்டிய பணம் என்னெல்லாம் இருக்குன்னு செக் பண்ணுங்கள். நீண்ட காலமாக வராமல் இருக்க ஒரு பணம் அப்படின்னா அதெல்லாம் வரக்கூடிய ஒரு நிலையை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ சொல்லியிருப்பாங்க. அன்றைக்கி அவங்களால பண்ண முடியாமல் வந்துருக்கும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. அதெல்லாம் திடீர் அதிர்ஷ்டமாக யோகமாக வரும். கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி, அதேமாதிரி இந்த சீட்டு போடுறது, இதெல்லாம் தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த 42 நாட்கள் தோல்வியை மட்டுமே தழுவக்கூடிய ஒரு நிலை மகர ராசி என்பவர்களுக்கு உண்டு. நீங்கள் என்ன ஷேர் மார்க்கெட்டில் எக்ஸ்பர்ட்டாக இருங்க, சரிங்களா, என்ன நாலேஜபிளாக இருந்தாலும் தோல்வி உறுதியாக உண்டு, ஜாகிரதையாக இருங்க. அதே போல் இன்னொரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, செவ்வாய் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார், தனஸ்தானத்தை பார்ப்பார். பண வரவுகள் வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்களாக போய் எதுலையா மாட்டிப்பீங்க. பணம் வருதுன்னா என்ன பண்ணுவாங்க, நீங்களே ஏற்கனவே ஏதாவது ஒன்று சாதிச்சிடணும், ஏன்னா அவ்வளோ அவமானப்பட்டிருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஏதாவது ஒன்று சாதிச்சுன்னு நினச்சி என்ன பண்ணுவீங்க, தப்பான முதலீடுகள் செய்வதற்கான நேரமாக இருக்கும். அதனால் தப்பான முதலீடு பண்ணுவதற்கான சான்சஸ் இருக்குது. தேவையில்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்படியே ஜீரோ பண்ணுங்கள். இந்த மாதம் 42 நாள் நான் எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேன்னு இருக்கேன். வேலை மாற்றம் செய்கிறவங்களுக்கு நல்ல உறுதியாக உண்டு. வெளிநாடு பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டிலே செட்டில் ஆகும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு சூழ்நிலைகள் கண்டிப்பாக சாதகமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். நீங்கள் வெளிநாட்டிலே இருக்கீங்க, எனக்கு வேலை இல்லாமல் இருக்குது சார், எனக்கு பிரச்சனை நிறைய இருக்குது சார், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேலை பார்த்தோம், இப்போ ரெண்டு பேருமே வேலை இல்லாமல் இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு இடமாற்றம் பண்ணுங்கள். அது பக்கத்துலேயே ஒரு அதர் ஸ்டேட்டாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கண்ட்ரியாக இருக்கலாம். அதற்கான முயற்சிகள்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு வேறு ஒரு இடத்துல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பாக உண்டு. தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழில் மாற்றம் எதுவும் பண்ணாதீங்க, இருக்கிறத அப்படியே ரன் பண்ணுங்க, இருந்தீங்கன்னா சேஃபு. மொத்தத்தில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி வருமான தடை கிடையாது, ஆனால் ஏமாற்றம் உறுதியாக உண்டு. அதில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உடல்நலத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக முக்கியம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தசை நடக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்னு கேட்குறாங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்குது, அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் நிர்ணயம் எப்படி பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம் கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.